ஹாய் கைஸ், பயிற்சி 1.1 ரெண்டாவது கணக்கு. ஏ ஈக்குவல் டு 1 2 3 மற்றும் B equal to X. X என்பது 10ஐ விட சிறிய பகா எண் எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ ஆகியவற்றை காண்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏ கொடுத்துட்டாங்க, டைரெக்டாக ஏ கொடுத்துட்டாங்க. ஏ ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்குறாங்க? 1 2 3. சரிங்களா? இப்போ பி என்னன்னு சொல்லியிருக்காங்க? எக்ஸை விட, சாரி, பி வந்து எக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸ் என்பது 10ஐ விட சிறிய பகா எண்கள். ஸோ 10ஐ விட சிறிய பகா எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 5 7. மற்ற நம்பர் எல்லாமே பகு எண்கள். இதுக்கப்புறம் 8 9 அதுவும் பகு எண்கள். அப்போ 7 தான் 10ஐ விட சிறிய பகா எண்கள். ஸோ இப்போ ரெண்டு செட்டும் தெரியுமா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? A cross B, A cross B equal to 1, 2, 3 cross B என்ன? 2, 3, 5, 7. சரிங்களா? இப்போ கண்டுபிடிச்சலாமா answer? A cross B equal to as usual வழக்கம் போல் 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. 1, 3, சாரி 1, 2 ஃபஸ்ட்டு இருக்கிறது, அடுத்தது 1, 3, அடுத்தது 1, 5, அடுத்தது 1, 7. இப்போது இந்த மொதல் உறுப்பை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற எல்லா உறுப்போடையும் ஜோடி எழுதியாச்சா? முடிஞ்சிச்சுன்னா அடுத்த உறுப்பு அதே தான் 2, 2, 2, 3, 2, 5, 2, 7. சரிங்களா? இப்போ ரெண்டாவது உறுப்பு முடிஞ்சா அதுக்கு அடுத்த உறுப்பு 3, 2, 3, 3, 3, 5, 3, 7. அவ்வளோதாங்க. ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? B cross A, B cross A. So இப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? பி இருக்குது. அப்போ பி செட்டை முதல்ல எடுத்து எழுதணும். 2 3 5 7 கிராஸ் அடுத்தது என்ன? ஏ இருக்குது. ஏ செட் என்ன? 1 2 3. ஓகேங்களா? ஆன்சர் எழுதிடலாமா? B cross A equal to 2, மேலே சொன்ன அதே ப்ரொசீஜர் தான். 2, 1, 2, 2, 2, 3, அடுத்தது 3, 1, 3, 2, 3, 3. அடுத்தது 5, 1, 5, 2, 5, 3. அடுத்தது 7, 1, 7, 2, 7, 3. அவ்வளோதான். B cross A.